அனைவருக்கும் வணக்கம். ஈனா ஒளி அலைவரிசைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இதுக்கு முன்னாடி நாம பக்தி இலக்கிய செய்திகளை பத்தி பார்த்தோம். அதை பார்க்காதவங்க அந்த பிளேலிஸ்டுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ நாம பக்தி இலக்கிய நூல்களின் தொகுப்பான 12 திருமுறைகளை பத்தி பார்ப்போம். 12 அப்படின்னா 12 அப்படின்னு அர்த்தம். திருமுறைகள் அப்படின்னா கடவுளை பற்றிய பாடல்கள். இப்போ ஒவ்வொரு திருமுறைகளையும் யார் யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். திருமுறைகள் 1, 2, 3. இந்த முதல் 3 திருமுறைகளையும் எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். 4, 5, 6 அந்த 3 திருமுறைகளையும் எழுதினது யாருன்னா திருநாவுக்கரசர். அடுத்தது 7ஆம் திருமுறை, அதை எழுதியது சுந்தரர். இந்த முதல் 7 திருமுறைகளையும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா thevaram. இந்த 7ஐயும் சேர்த்து adangan murai அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா 8ஆம் திருமுறை, இதை எழுதியது யாருன்னா maanikavasagar. இவர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னா திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்போ ஒரு 4 பேரை பத்தி படிச்சோமா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த 4 பேரையும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சைவ குரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை படிக்கிறது ரொம்பவே எளிமையானது. முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தர், அடுத்த 3 திருமுறை திருநாவுக்கரசர், 7வது சுந்தரர், 8வது மாணிக்கவாசகர். இதுல திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் மட்டும் கொஞ்சம் குழப்பம். திருஞான சம்பந்தர்ல ஞானத்தையும் திருநாவுக்கரசர்ல நாவையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானம் அப்படின்னா அறிவு, அது தலையில இருக்கும். அடுத்து நாவுன்னா நாக்கு, அது கீழே இருக்கும். அப்போ மேலே கீழே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா 9ஆம் திருமுறை, இதை 9 பேர் எழுதியிருக்கிறாங்க. அது யாரெல்லாம்னா திருமாளிகை தேவர், சேந்தனார், சேதிராயர், கண்டராதித்தர், பூந்துருத்தி நம்பி காடவ நம்பி, திருவாலி அமுதனார், புருஷோத்தம நம்பி, கருவூர் தேவர், வேணாட்டடிகள். அடுத்ததா 10ஆம் திருமுறை, இதை எழுதியது thirumoolar. இவர் எழுதிய நூல் thirumanthiram. திருமூலரின் thirumanthiram ரொம்ப முக்கியமானது, இதை நல்லா ஞாபகம் வைக்கணும். அடுத்ததா 11ஆம் திருமுறை, இதை 12 பேர் எழுதியிருக்கிறாங்க. அது யாரெல்லாம்னா திருவாலவாயுடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள், காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீரர், கபிலர், பரணர், கல்லாடர், இளம்பெருமான் அடிகள், அதிரா அடிகள், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி. இவங்க எல்லார் பேரையும் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால முக்கியமானவங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க யாரெல்லாம்னா காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமாள் நாயனார், நம்பியாண்டார் நம்பி. இதுல இந்த நம்பியாண்டார் நம்பி தான் இந்த 11 திருமுறைகளையும் தொகுத்தவர். அடுத்ததா 12ஆம் திருமுறை, இதை எழுதினது யாருன்னா sekilar. இவர் எழுதிய நூல் periyapuranam. சேக்கிழாரின் periyapuranam ரொம்ப முக்கியமானது. இதை 12ஆம் திருமுறையா வச்சிருக்கிறாங்க. நம்பியாண்டார் நம்பி எழுதியதையும் சேர்த்து இவர் 12 திருமுறைகளா தொகுத்தாரு. அவ்வளவுதான், இதோட இந்த காணொலி முடிஞ்சது. அடுத்த வர காணொலியில 4000 திவ்ய பிரபந்தத்தை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.